Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், கலைப்புலி எஸ்.தாணு தயாரித்து 100 நாட்களுக்கு மேலே ஓடிய 11 படங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறோம். 1985இல் யார் சென்னையில் 100 நாள் ஓடியது. 1987இல் கூலிக்காரன் சென்னையில் 100 நாள் ஓடியது. 1988இல் நல்லவன் சென்னையில் 100 நாள் ஓடியது. 1993இல் கிழக்கு சீமையிலே மதுரையில் 213 நாள் ஓடியது. 2000இல் கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் சென்னையில் 100 நாள் ஓடியது. 2003இல் காக்க காக்க 100 நாள் ஓடியது. 2005இல் சச்சின் சென்னையில் 100 நாள் ஓடியது. மற்ற ஊர்களில் அவ்வளவு சரியாக போகவில்லை. 2012இல் துப்பாக்கி 100 நாள் ஓடியது. 2016இல் தெறி 100 நாள் ஓடியது. 2016இல் கபாலி மதுரையில் 200 நாள் ஓடியது. 2019இல் அசுரன் சென்னையில் 100 நாள் ஓடியது. இந்த 11 படங்களும் கலைப்புலி எஸ்.தாணு தயாரித்து 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். மேலும் புதுப்பாடகன், தையல்காரன், வண்ண வண்ண பூக்கள், விஐபி, மன்னவர் சின்னவர், ஆளவந்தான், மாயாவி, தொட்டி ஜெயா, கந்தசாமி, கணிதன், வேலையில்லா பட்டதாரி 2, ஸ்கெட்ச், கர்ணன், தனுஷ் நடித்த படம் ஆகிய படங்களெல்லாம் கலைப்புலி எஸ்.தாணு தயாரித்த படங்கள் தான். ஆனால் 100 நாள் ஓடவில்லை. இருந்தாலும் ஓரளவு நன்றாக ஓடிய படங்கள் தான். சரி வியூவர்ஸ், இந்த கடல் இத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கடலை சந்திக்கிறேன். நன்றி.